அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ரிதல்லாஹு ஃபீ ரிலல் வாலிதி, வாப்ப சந்தோஷப்பட்டால் அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அல்லாஹ்வோட திருப்தி வாப்பாட தந்தையோட திருப்தியில இருக்குது. வசக்தல்லாஹு ஃபீ சுக்தில் வாலிதி, உம்மா வல்ல பாப்பாட கோபம் அல்லாஹ் கோபப்படுறான். தந்தையை சந்தோஷமா வச்சுக்கோ, அல்லாஹ் சந்தோஷப்படுவான். பாப்பா கோபப்படுத்தால் அல்லாஹ் கோபப்படுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, எங்களை எல்லாம் தோல்ல சுமந்து சுமை தெரியாமக்கே சிரித்துக்கொண்டே இந்த உலகத்தை சுத்தி காட்டி ஒருத்தர் வாப்பா தானா. சுயநலம்ன்றதே இல்லாத உலகத்துல என்ன பொதுவாக பிள்ளையோட நலனுக்காக பாடுபட்டவர் வாப்பா. நீங்க பாருங்க, வாப்பான்றவரை பொதுவாகவே சமூகத்துல நாங்க கண்டிப்பானவராகத்தான் பார்க்கிறோம். வீட்டுக்குள்ள வருவாரு, உம்மா போட்டு கொடுப்பா. எங்கட சிந்தனை உம்மாவோட எதையும் கதைக்கலாம், வாப்போட ஒன்றும் பேசலாம். எங்கட வாப்பா அப்படி கண்டிப்பா தான் இருப்பார், அவர் அப்படிதான் இப்படிதான் இருப்பார். ஆனா ஒன்று, நான் அப்படியானவங்களை ஒரு இளமை வயசுல பார்க்கலாம். நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு பிறகு கண்ணீர் விட்டு சொல்லுவாங்க, ஷேக் மௌலவி, அன்னைக்கு அவர்கிட்ட கண்டிப்பு இன்றைக்கு என்ன மனுஷனா கேட்குது, அன்றைக்கு அவர் என்னை பார்த்த பார்வை இன்றைக்கு நான் நல்லா இருக்கிறேன். எங்களை பார்வை பாப்பாரு மௌலவி, எங்களோட வாப்பா நடுங்கித்தான் நிற்போம். அந்த நேரத்தை அப்படித்தான் பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் துவா செய்யற அவருடைய கண்டிப்பு என்ன உருவாக்கிக்குன்னு சொல்ற பல்லாயிரம் பேர் உங்களோட சமூகத்துல பார்க்கலாம்.